தமிழ் சினிமாவில் வந்து சில காமெடிகள் வந்து காலத்துக்கும் அப்படியே எவர் கிரீனாக நம்ம மைண்டில் நிற்கும். அதை பார்க்கும் போதெல்லாம் இல்லை, அந்த அந்த வசனம் வரும்போதெல்லாம் நமக்கு பயங்கரமாக சிரிப்பு வந்துடும். அந்த விஷயத்த சொன்னாலே பயங்கரமாக குபீர்னு சிரிப்பு வந்துடும். அந்த மாதிரி ரொம்ப எவர் கிரீனாக ரொம்ப மைண்டில் நிற்கிற காமெடிகளில் பார்த்தீங்கன்னா வாழைப்பழ காமெடி, கவுண்டமணி செந்தில் அந்த காலகட்டத்தில் வாழைப்பழ காமெடி வந்து வாழைப்பழம் அந்த கவுண்டமணி காமெடி அப்படின்னாலே அது நமக்கு வந்து திரும்ப திரும்ப பயங்கரமாக ஒரு விஷயங்களுக்கு சிரிப்பு உண்டாக்கும். அதே மாதிரி வடக்குப்பட்டி ராமசாமியும் எப்படி அந்த காமெடின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த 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 மாதிரி எவர் கிரீனாக நிற்கிற மாதிரியே நம்மளும் அதே பேரில் ஒரு விஷயத்த பண்ணிடலாம்னு சொல்லி தான் அந்த சந்தானம்னு ஒரு கேரக்டர் இருக்கார். லொல்லு சபா மூலமாக தமிழ் சினிமாவில் என்ட்ரி ஆகிட்டு அப்புறம் அப்படியே பரபரப்பாக லொள்ளு சபா டிவியில் வந்தார். அப்புறம் அப்படியே சினிமாக்குள்ளே வந்து காமெடியனா வந்து அப்படியே ஒட்டிக்கிட்டு சில வேலைகள்லாம் பார்த்து அப்புறம் தான் ஹீரோன்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோவா நான் நடிக்கிறேன், நானும் ஹீரோவாயிட்டேன், இந்த நானும் தாதாவாயிட்டேன்னு சொல்கிற மாதிரி ஒரு ஹீரோ கேரக்டரில் உள்ளே வந்து, ஆனால் முதல் படத்தில் ஆரம்பித்து இப்போ பண்ணுற அந்த vadakkupatti ramasamy வரைக்கும் ஒரே மாதிரி மேனரிசம், ஒரே மாதிரி விஷயம். எதுன்னா உருவகேலி பண்ணுறது. இதுதான் சந்தானத்தோட இயல்புலேயே இருக்கிற விஷயம். இது சம்மந்தமாக நம்ம நிறைய பேசியிருக்கோம், நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம். இந்த வடக்குப்பட்டி ராமசாமியில அவர் சொன்ன அந்த ஒரு டயலாக் வந்து இப்போ அவரை வந்து ஓட ஓட விரட்டி விரட்டி அடிக்குது. எந்த சந்தில் மூத்திர சந்தில் மாட்டின மாதிரி, முட்டு சந்தில் மாட்டின மாதிரி அடி வெளுத்துக்கிட்டு இருக்காங்க இணையம் முழுக்க. எந்த பக்கம் திரும்பினாலும் அடி விழுது. இப்போ இந்த படத்தை வந்து ரிலீஸ் செய்யறதுக்காக வந்து முதல்ல ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சது, போஸ்டர் டிசைன் போட்டது, பரபரப்பாக வெளியில எல்லாமே பண்ணது யார் அப்படின்னா ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான். ஏன்னா உதயநிதிக்கும் சந்தானத்துக்கும் நல்ல நெருக்கம் இருக்கு, நல்ல நட்பு இருக்கு. உதயநிதியுடைய முந்தைய படங்கள்ல ஆரம்பகால நடிகர் அவதாரத்திலாம் வந்து சந்தானத்தினுடைய பங்கு ஜாஸ்தின்லாம் அந்த நட்புக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி udhay வந்து பல விஷயங்களை அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. எடுக்கிற பல படங்களை ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணிட்டுலாம் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த படத்தையும் வந்து ரெட் ஜெயண்ட் வந்து ரிலீஸ் பண்றதுக்கு ஏற்கனவே பேசிட்டாங்க, முடிவுலாம் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த பொங்கல் அன்னைக்கு இந்த ஒரு டீசர் ஒன்று ரிலீஸ் பண்றேன்னு சொல்லி சந்தானம், அந்த கிறுக்கன் சந்தானம் வந்து ஒரு விஷயத்த சொல்ல போய் அது ஒரு பெரிய பேசு பொருளா மாறிச்சு. வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த vadakkupatti ramasamy அப்படின்னு காமெடியா நீங்க வந்து அதுல எந்த டைலாக் போட்டிருந்தாலும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அதுல ஒரு டைலாக் என்ன போட்டிருக்காங்கன்னா, அந்த சாமியே இல்லை இல்லைன்னு சுத்திட்டு இருப்பானே ஊர்ல, அந்த ராமசாமியா நீ அப்படின்னு கேட்டா நான் அந்த ராமசாமி இல்லை அப்படின்னாரு. இப்ப சாதாரணமா பாக்குறவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. இப்ப இணையத்துல கூட நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க, இதுல என்ன பெரிய தப்பு இருக்கு அப்படின்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. முட்டா பசங்களுக்கு என்னடா தப்பு இருக்குன்னு கேட்கிற அளவுக்கு உனக்கு அறிவு கொண்டாந்தவர் அந்த ராமசாமி என்கிற பெரியார் தான். இது தெரியலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த தற்குறிகளாக தான் இருப்பீங்க நீங்க. ஸோ அந்த பெரியார் இந்த சந்தானம் பேசுகிற அளவுக்கு சந்தானத்தை இந்த அளவுக்கு அறிவுபூர்வமா வளர்த்து விட்டது பெரியார் தான். அதை நம்ம மறுக்கவே முடியாது. ஆனா என்ன பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த படத்தை, இது சந்தானம் ஒரு கிறுக்கன்னு தெரியும், அவன் புத்தியும் அப்படிதான் இருக்கும். அது வந்து ஒரு சாதி பின்னாடி தான் ஒளிஞ்சுக்கிட்டு தான் வேலை செய்வான். இவன் எந்த சாதி பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருப்பான் அப்படின்னா, பூரா அவன் யாருன்னு தெரியும். மாங்கா பாய்ஸ் தான் இவனுடைய முக்கியமான ஒரு அஜந்தா பீப்புள். அவங்க பின்னாடி தான் ஒளிஞ்சிக்கிட்டு வேலையெல்லாம் பார்ப்பான். சமீபத்தில் போய் ஜக்கியோட சேர்ந்துட்டான். அங்கே போய் வந்து அவனுக்கு பயங்கரமாக ஒட்டும் உறவும் வந்த பிறகு ஃபுல் விஷயங்கள், நிறைய விஷயங்கள் அவருடைய பெரிய ஆதரவு, ரொம்ப மகிழ்ச்சியான ஆதரவுலாம் வந்து சந்தானத்துக்கு கிடைச்சதாகவும், அதன் அடிப்படையில் தான் சந்தானம் இந்த மாதிரி இந்த ஏழரை வேலைகள்லாம் செஞ்சதாகவும் ஒரு தகவல் வந்து இப்போ ஃபுல்லாக எல்லா பக்கமும் பரவிட்டு இருக்கு. சரி, அவன் என்ன கர்மத்தையாவது போறான், எவன் கூட வேணா சேர்ந்துட்டு போறான், நமக்கு என்ன இருக்கு இல்லை அப்படியும் பேசுறவங்க இருக்காங்க. ஆனா இப்படிப்பட்ட சந்தானத்துடைய கேரக்டர் தெரிஞ்சுக்கிட்டோம், சந்தானம் எடுத்து அந்த படத்தை ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்றதுக்கு முன் வராங்கல்ல. நட்பு அப்படின்றது வேறங்க, ஆனா கொள்கைன்னு ஒண்ணு வேணும்ல. அந்த கொள்கையில வந்து நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கடந்த வீடியோவில் கூட நம்ம கேள்வி கேட்டிருந்தோம். இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ரெட் ஜெயண்ட் நிறுவனம் உதயநிதிக்கே ஒரு பெரிய நெருக்கடி. இணையம் முழுக்க எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி கேட்குறாங்கன்னா, நீங்க வந்து பெரியார் மண்ணு, பெரியாருடைய வழி வந்த ஒரு விஷயம் நாங்க அப்படின்லாம் பேசிட்டு இருக்கீங்களே, சுயமரியாதை பேசுறீங்களே, உங்களுக்கு சுயமரியாதை பேசுற நீங்க வந்து அந்த ராமசாமி என்கிற அந்த பெரியாரை நக்கல் அடிச்சு ஒருத்தன் வந்து நையாண்டி பண்ணியிருக்கானே, அந்த படத்தை எப்படி நீங்க எப்படி வெளியிடுவீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா கேட்க ஆரம்பிச்ச உடனே பெரிய நெருக்கடிக்குள்ளாயிட்டாரு உதயநிதி. என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா ரெட் ஜெயண்ட் நிறுவனத்துல நான் இல்லை, எனக்கு அந்த நிறுவனத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொன்னா கூட எப்படி இருந்தாலும் வந்து அதோட முழுமையான எல்லா விஷயங்களும் உதயநிதி தான் பொறுப்பாளரா எல்லாருமே கை காட்டுவாங்க. நான் அந்த நிறுவனத்துல இல்லை, வேற நிர்வாகிகள் இருக்காங்க, நான் ஃபுல்லா வெளியில வந்துட்டேன், இப்ப முழு நேர அரசியல்வாதியா மாறிட்டேன்னு சொன்னா கூட யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த படம் முழுமையா ரெட் ஜெயண்ட் நிறுவனம் ரிலீஸ் பண்ணுவதற்கு ஒரே நோக்கம் உதயநிதியோட நண்பர் சந்தானம். இதுதான் விஷயம், வேற விஷயமே இல்லை. ஆனா அப்படின்னா அந்த படத்தை பார்த்தவங்க இதுல இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லணுமா வேணாமா? இது பெரிய கொடுமை என்னன்னா, இவங்களே அந்த விஷயத்தை வந்து டேக் லைன் போட்டு அந்த வசனத்தை அந்த டைலாக்கையே போட்டு ரெட் ஜெயண்ட் நிறுவனமே வந்து ட்வீட் பண்ணியிருந்தாங்க. பெரிய கொடூரம் இல்லையா? இது பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்திடுச்சு. தேவையே இல்லாம ஆணி போடுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இது பெரிய சிக்கலை உண்டாக்கும் போது இப்ப என்ன பண்ணிட்டாங்க திடீர்னா பெரிய எதிர்ப்பு கிளம்பிருச்சு. தமிழ்நாடு முழுக்க எல்லா பக்கமும் வந்து சந்தானத்துக்கு வந்து நான் முன்னாடி ஆரம்பிக்கும் போது சொன்ன மாதிரி தான் பூரா இணையம் முழுக்க முட்டு சந்தில மாட்டின ஆள் மாதிரி மூத்திர சந்தில மாட்டி அடி வாங்குவார் பாருங்க வடிவேலு, அந்த மாதிரி திருமண பக்கம்லாம் சந்தானத்துக்கு செம்ம அடி, என்ன பண்ண மாதிரி தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமா இருக்கு. சரி, என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, டோட்டலாவே நம்ம வந்து இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து நம்ம வந்து ஒதுங்கிடுவோம், இந்த ரிலீஸ் விஷயத்துல இருந்து நம்ம ஒதுங்கிடுவோம் கம்ப்ளீட்டா அப்படின்னு சொல்லி வந்த உடனே இப்போ ரிலீஸ்ல இருந்து வந்து ரெட் ஜெயண்ட் நிறுவனம் அப்படியே டக்குன்னு பின்வாங்கிட்டாங்க. அவங்க இல்லை.
ஓ, அப்ப வந்து பிரச்சனை ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு. ஏன்னா முதல்லயே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பிரச்சனை ரொம்ப பெருசான உடனே பொங்கல்ல ரிலீஸ் பண்ணாரு. ரிலீஸ் பண்ண உடனே பிரச்சனை பெருசான உடனே சந்தானம் தான் போட்ட ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டாரு. அதோட பிரச்சனை முடிஞ்சிரும்னு பார்த்தாங்க. ஆனா இன்னும் அதிகமாயிடுச்சு அது. அப்ப நான் எந்த நோக்கத்துக்காகவும் போடல, நான் ஒரு காமெடிக்காக தான் போட்டேன்னு சொன்னா ஏன் டெலீட் பண்ண நீ? அப்ப உள்நோக்கத்தால தான் டெலீட் பண்ணிருக்க. அப்ப நீ இந்த விஷயத்த வந்து மீன் பண்ணி தான் அந்த பெரியாரை வந்து கொச்சப்படுத்திருக்க, நீ வந்து பெரியாரை வந்து நீ தேவையில்லாம வந்து வம்பு இழுத்திருக்க, அவர் பேரை வந்து நீ போற போக்குல சொல்லிட்டு போறதுன்றது வந்து அயோக்கியத்தனத்துடைய உச்சம் சொல்லி சந்தானத்தை திருமண பக்கம் இல்லாம பொழந்து கட்டினாங்க. அதை வெளிப்பாடா என்ன பண்ணாருன்னா, அவர் அந்த ட்வீட்டை ஃபர்ஸ்ட் டெலிட் பண்ணாரு. அப்புறமும் வந்து பிரச்சனை வந்து இன்னும் பெருசாச்சு. பெருசான உடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, இதுக்கப்புறம் வந்து இதை நாம திருப்பி கையில் எடுத்து ஒரு ரிலீஸ் வரைக்கெல்லாம் போனா நமக்கு அது தேவையில்லாத சரி ஏற்கனவே ஏதாவது கிடைக்குமான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ உதயநிதி குறித்தோ இல்லை திமுக அரசு குறித்தோ முதல்வர் ஸ்டாலின் குறித்தோ ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சதுன்னா உடனே போட்டு அதை எதையாவது பிராபகண்டா பண்ணி பெருசு பண்ண முடியுமா ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஆட்கள்கிட்ட இப்படி ஒரு விஷயத்த நீங்க கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, சிக்கலாயிடும் அப்படின்னு சொன்னோன்னே உதயநிதி ஸ்டாலினோட தரப்பு இப்போ அவருக்கு அது கவனத்துக்கு போய் எடுத்தாங்களா இல்லையான்லாம் நம்ம ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஆனா அதுல இருந்து வந்தாலும் இல்லை எடுத்தாலும் அவர் பேரை தான் சொல்ல முடியும், வேற யாரையும் அங்க நம்ம சொல்ல முடியாது. அப்ப அவருடைய நிறுவனம் என்ன பண்ணுச்சுன்னா, உடனடியா நாங்க வந்து இதுல இல்லைன்ற மாதிரி வெளியில எதுவும் அறிவிப்பாவோ அனௌன்ஸ்மெண்ட்டாவோ வரல. ஏற்கனவே கொடுத்த அந்த விளம்பர விஷயங்கள்ல அவங்க லோகோ இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு லோகோ வந்திருக்கு, லோகோ வந்து புது லோகோ வந்திருக்கு, அப்புறம் புதிய அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. படம் வந்து 2ஆம் தேதி ரிலீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? 2ஆம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ண போற அந்த நிறுவனம் வந்து ரெட் ஜெயண்ட் இல்லை. அதுக்கு பதில் வந்து வேற ஒரு ராகுல் ஒருத்தர், அவர் தான் வந்து நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. சமீபத்தில் கேப்டன் மில்லர் கூட ஒரு ஏரியா வாங்கி அவர் பண்ணாரு. அவருடைய நிறுவனம் தான் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஆனா இப்ப என்ன இணையத்துல ஃபுல்லா என்ன ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த ராகுல் அப்படின்ற இந்த நபர் வந்து ரெட் ஜெயண்ட் நிறுவனத்துக்கு ரொம்ப நெருக்கமானவர். ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வாங்குற படங்கள் இல்ல அவங்க பண்ற படங்கள்ல பெரும்பகுதி படங்கள் வந்து இவர் மூலமாகவும் பல படங்கள் வந்து ரிலீஸ் ஆகும். லோகோ வந்து அவங்க போடலன்னா கூட ரெட் ஜெயண்ட் தான் பின்னணியில வேலை செய்யுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னா, பூரா செட் பண்ணி வச்ச மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சும் இங்க ஃபுல்லா இணையம் முழுக்க ஓடிட்டு இருக்கு. இந்த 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 விஷயங்கள் வந்து நிச்சயமா ஆரம்பத்திலேயே அந்த படத்தை பார்த்தவங்க இந்த டைலாக்கோட இந்த படம் வெளிவந்தால் இன்னும் இது சர்ச்சையை தான் ஏற்படுத்தும். நீங்க வந்து யார் வெளியிட்டாலும் சரி, அது வந்து ராகுல் வெளியிட்டாலும் சரி, இது வந்து உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்டாலும் சரி, யார் வெளியிட்டாலும் இந்த ஒரு டயலாக்கோடு இந்த படம் வெளிவந்தால் நிச்சயமா பெரும் சர்ச்சை வரும். சந்தானத்துக்கு திருமணம் பக்கம் செருப்படி கிடைக்கும். இதோட விட்டுற மாட்டாங்க. இந்த vadakkuppatti ramasamy படத்தோட சந்தானம் வந்து இது ஏதோ போற போக்கில் நம்ம சொல்லிட்டோம், நம்ம இணையத்தை வந்து தூக்கிட்டோம், இல்லை வேற ஏதாவது செட் பண்ணிட்டோம், மாத்திட்டோம், வச்சுட்டோம்னு சொல்லி தப்பிச்சுலாம் ஓடிட முடியாது. இனி எந்த படம் எடுத்தாலும் படம் எடுக்கும் போது சந்தானத்துக்கு செருப்படி கிடைக்கும். எங்க திரும்பினாலும் செருப்படி கண்டிப்பா உண்டு. ஏன்னா தேவையில்லாம பெரியாரை தொட்டு பெரியாரை தேவையில்லாம வம்பு இழுத்து நீ வந்து இன்னைக்கு இவ்வளவு பேசுற அளவுக்கு உனக்கு அறிவும் உனக்கு வந்து ஒரு மரியாதையும் இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில வந்திருக்குன்னா இதற்கும் காரணம் தான் பெரியார் தான். அடிப்படையில் அறிவில்லாத ஜென்மமா நீ வந்து தெருவுல சுத்திட்டு இருந்திருப்ப. உனக்கு பெரிய படிப்பும் கிடையாது, ஒரு விளக்கண்ணையும் கிடையாது. நீ என்ன படிச்சு கிழிச்சிட்ட?
எல்லாரும் இந்த கேள்வி கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து மோசமான ஒரு கல்ச்சரை ஏற்படுத்துறதுக்கு, தேவையில்லாத பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்கு சந்தானம் யார்கிட்டயோ யாருக்காகவோ கைக்கூலியா வேலை பார்த்துருக்காரு. அதனாலதான் இந்த டைலாக் வச்சிருக்காரு. நம்ம அந்த படம் குறித்து விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த படம் வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த போலி சாமியார்கள் இல்லை போலி அந்த சாமி பேரை சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறவங்க இந்த நபர்களை குறித்து பேசுற மாதிரி ஒரு படம் அப்படின்னு. எதை ரெஃபரன்ஸ் நம்ம கிட்ட சொன்னாங்க அப்படின்னா, உதயகீதம்னு ஒரு படம் வந்தது, பழைய படம், நம்ம மோகன் நடிச்ச ஒரு படம். அந்த உதயகீதம் படத்துல பாத்தீங்கன்னா கவுண்டமணி காமெடி, அதுலயும் கவுண்டமணி தான். கவுண்டமணி என்ன பண்ணுவாருன்னா, அவனுக்கு வந்து பல இடங்கள்ல வந்து அவர் வந்து உண்டியல் வச்சிருப்பார். எங்க பார்த்தாலும் மரத்துக்கு மரம் உண்டியல் வைப்பார். அது போற இடங்கள்லாம் ஒரு வசூலை பண்ணிக்கிட்டு அது கோயில் மாதிரி ஆக்கிட்டு ஏமாத்திட்டு வருவார். அந்த மாதிரி ஒரு அது வேற மாதிரி டைப் ஆஃப் ஒரு காமெடி. அந்த மாதிரி வந்து சொல்ற மாதிரி ஏதோ வேற ஒரு கலரை நாங்கள் எடுத்திருக்கோம், இது வந்து நாங்கள் வந்து இந்த சமூக அவலத்துல நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்தை தான் சொல்லியிருக்கோன்ற மாதிரி ஒரு கதையை தொற்றுக்கிறதா இவங்க ஒரு விஷயத்தை இப்போ வந்து நம்ம விசாரிக்கும் போது தகவல் வெளியில பரப்புறாங்க. எது எப்படி இருந்தாலும் நீங்க வந்து நீங்க போலி சாமியார்களை சொல்லுங்க, இல்லை சாமியாரை வந்து போலியா இருக்கிறவனை சொல்லுங்க, என்ன வேணா பண்ணுங்க. ஆனால் பெரியாரை ஏன் வந்து தேவையில்லாம ராமசாமினா இன்னைக்கு அவர் தான் இங்க, அப்ப ராமசாமின்னு பேர் வைக்க கூடாதா அப்படின்னு கேள்வி கேட்கிற முட்டாள்கள் தற்குறிகளுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ராமசாமின்னு பேர் வைக்கும் போது நீ வேற காமெடி என்ன வடக்குப்பட்டி ராமசாமின்னு வச்சுட்டு காமெடியாக எதை வேணா சொல்லியிருக்கலாம். ஆனால் கடவுள் இல்லைன்னு சொன்ன ராமசாமியா நீனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல கடவுள் இல்லைன்னு சொன்ன ராமசாமின்ற ஒரே கேரக்டர் பெரியார் மட்டும்தான். இல்ல நீங்க இப்படி வந்து சந்தானத்தை சொல்ற மாதிரி டைலாக் வச்சிருக்க வேண்டியது தானே. எப்பா ஊரெல்லாம் ரோடெல்லாம் வந்து போகவே முடியாது, போக்குவரத்தே இல்லாத அளவுக்கு மரம் வெட்டி போட்டாங்களே அந்த ராமதாசா நீன்னு கேட்க வேண்டியது தானே. அப்படி ஒரு டைலாக் நீங்க போட வேண்டியது தானே. மக்கள் நடமாட்டத்தே வழி இல்லாத அளவுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு ஒரு போராட்டம் ஒன்று நடந்துச்சு இல்லைங்களா? அப்போ வந்து சாலை மார்க்கமே வந்து ஃபுல்லா ஸ்தம்பிச்சுது. ராணுவமே வந்து ஹெலிகாப்டர் வானம் எல்லாம் வானத்துல தான் பறந்துகிட்டு இருந்தாங்க. ஃபுல்லா விமான சேவை தான் ஓடுச்சு. சாலை மார்க்கமே வட மாவட்டங்கள்ல கிடையாது. அப்படி ஒரு பெரிய போராட்டம் பண்ணி 87ல ஒரு பெரிய சாலை அதான் ஸ்தம்பிச்சுது வட மாவட்டங்களே. அப்ப அந்த சம்பவத்தில் நடைபெற்ற இப்பவும் என்ன மரவெட்டி கட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயத்த நீ தொட்டு ராமதாஸ் பேரை நீ சொல்லியிருக்க முடியுமா? அப்ப அந்த ரோடு நடக்கிறதுக்கே முடியாத அளவுக்கு மரத்தெல்லாம் வெட்டி போட்டானே அந்த ராமதாஸா அப்படின்னு கேட்டு பாரு. அப்படி சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும்? அப்ப உனக்கு தேவைன்னா நீ யாரை வேணா பயன்படுத்துவ, தேவையில்லைன்னா தூக்கி போட்டு மிதிப்ப. என்னையா இது அநியாயமா இருக்கு? அதனால இது எல்லாத்துக்கும் காரணமான சந்தானத்துக்கு எப்பவுமே இனிமே செருப்படி உண்டுன்றது நிதர்சனம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த படத்தை நாங்க ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு ரெட் ஜெயிண்ட் சைலண்டா வெளியே போயிட்டாலும் இப்ப அவருடைய நண்பர்கள் மூலமா அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்றதா ஒரு பேச்சு வருது இல்ல, இது என்ன மாதிரியான ஒரு போக்கு அப்படின்னு புரியல நமக்கு. இது ரொம்ப பெரிய மறுபடியும் வந்து பூதாகரமா வெளியில வந்துகிட்டு இருக்கு. இணையம் முழுக்க இப்ப என்ன பரவிட்டு இருக்கு அப்படின்னா, இவங்க அவருடைய ஆதரவின் அடிப்படையில் தான் எப்படினாலும் தியேட்டர் வந்து ரெட் ஜெயண்ட் தான் போட போகுது, அதுல இவர் பேர்ல ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னு ரொம்ப அபத்தமா இருக்கு. இந்த காட்சிகள் நிச்சயமாக சந்தானம் நீக்கிட்டு இந்த படத்தை வந்து கொண்டு போனார்னா அவருக்கான மரியாதை மிஞ்சும், இல்லைன்னா கன்ஃபார்ம் செருப்படி. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.